அனைவரையும் வரவேற்க அருள்பணி RK அடிகளார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பு சேர்ப்பதற்காக நம் மத்தியில் அமர்ந்திருக்கும் ஆயர் பெருந்தகை லூர்து ஆனந்தம் ஆண்டகை அவர்களே, சுந்தர தெலுங்கிலே பிறந்திருந்தாலும் தமிழிலே வள்ளுவருக்கு நிகர் போல் எழுதக்கூடிய ஆற்றல் கொண்ட தந்தை மணிவளன் அவர்களே, மற்ற நண்பர்களே,
தந்தை மணிவளன் அவர்கள் மிக அழகாக இதை மொழிபெயர்த்திருக்கிறார். அவர் ஒரு சிறந்த தமிழ் அறிஞர். பல நூல்களை எழுதியிருக்கிறார், பதிப்பித்திருக்கிறார். கிறிஸ்டியன் ஸ்டடிஸ் என்ற தனி ஒரு அமைப்பை நிறுவி அந்த தமிழ் அறிஞராக பல பங்களிப்பை செய்திருக்கிறார். பல பேருக்கு இது தெரியாது. நம்முடைய வாழும் தமிழறிஞர்களிலே அவர் நிச்சயமாக ஒருவர். அது பதிவு செய்யப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவருடைய நூல்கள் பற்றி இன்னொரு விழா நாம் எடுக்கலாம். இப்படிப்பட்ட விழாக்கள் இந்த ஒரு அறிவு சார்ந்த சமூகம் பாராட்டு விழாக்களுக்கு மட்டும் அல்லாமல் நூல் வெளியீட்டு விழாக்களுக்கும் இலக்கிய கிறிஸ்தவ இலக்கிய விழாக்களும் எடுக்க வேண்டும். அறிவு சம்பந்தமாக நாம் பேச வேண்டும். அப்படி பேசுகிற பொழுதுதான் நாம் ஒரு புதிய சமூகத்தை படைக்கக்கூடிய முகவர்களாக மாற முடியும். அப்படி அவர் இப்பொழுது இன்று அவருடைய இந்த ஆங்கில நூல் த எவர் ரீசவுண்டிங் வாய்ஸ் 9 கட்டுரைகள் இருக்கின்றன. 9 கட்டுரைகளும் இலக்கியங்களை விளக்குகின்ற, தமிழ் இலக்கியங்களை விளக்குகின்ற கட்டுரைகளாகவே அமைந்திருக்கின்றன. அவருடைய 30க்கு மேற்பட்ட நூல்கள் அனைத்தும் இலக்கிய நூல்கள், நாம் அறியாத செய்திகளை சொல்கிற நூல்கள். எனவே இப்பேற்பட்ட ஒரு சிறந்த நூலறிஞர், தமிழறிஞர் அருள்பணி மணிவளன் அவர்களையும் பாராட்டி வெளியீட்டு விழாவையும் இந்த பாராட்டு விழாவையும் ஒருங்கிணைத்து எடுத்திருக்கக்கூடிய அருட்தந்தையர்கள் அந்துவான் RK அவர்களையும் உங்கள் அனைவரையும் மனதார பாராட்டி, இதுபோல அடிக்கடி நீங்கள் கூட வேண்டும். அறிவு சார்ந்த, சமயம் சார்ந்த சிந்தனை பொருள்கள் பற்றி சிந்திக்க வேண்டும். அதன் காரணமாக நமது கிறிஸ்தவ சமூகம் ஒரு அடி முன்னேற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி உங்கள் அனைவரும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.